இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரத்தில் உரிய பங்கை பெற்றுத் தந்து சமூக நீதியை நிலைநாட்டியே தீர்வது என்ற நான் பிராமின் மேனிபெஸ்டோவை செயல்படுத்திக் காட்ட நம் தாய் அமைப்பான நீதிக்கட்சி தலைதூக்கிய நாள் இன்று. நீதிக்கட்சியின் நீட்சியே நம் திராவிட மாடல் ஆட்சி என தொடர்ந்து மெய்ப்பிப்போம். சூழும் ஆரிய சூழ்ச்சிகளையெல்லாம் சுக்குநூறாக உடைத்தெறிவோம் என்று முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தெற்கு ரயில்வே சார்பில் பார்சல்களை மட்டும் அனுப்புவதற்கு தனியாக பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட தனி ரயில் அடுத்த மாதம் பன்னிரண்டாம் தேதி முதல் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பீகார் முதலமைச்சராக பத்தாவது முறையாக இன்று நிதிஷ்குமார் பதவியேற்க உள்ளார். பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், பா. ஜ. ஆளும் மாநில முதலமைச்சர்கள் பதவியேற்பு விழாவில் பங்கேற்கின்றனர். பீகாரில் காந்தி மைதானத்தில் இன்று நடைபெறும் பதவியேற்பு விழாவில் கவர்னர் ஆரிப் முகமது கான் பதவிப்பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். தென் ஆப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க்கில் நாளை முதல் இருபத்து மூன்றாம் தேதி வரை ஜி டுவென்டி நாட்டு தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அதற்காக அவர் ஜோகன்னஸ்பர்க் செல்கிறார் என மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாநாட்டில் மூன்று முக்கிய அமர்வுகளில் பிரதமர் மோடி பேசுகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈக்வடார் நாட்டில் உள்ள குவாரந்தோ அம்பாடோ இடையிலான சாலையில் பயணிகளுடன் பேருந்து சென்று கொண்டிருந்தது. சிமியாடுக் பகுதியில் மலைப்பாதையில் பயணித்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. பள்ளத்துக்குள் பேருந்து விழுந்த விபத்தில் இருபத்தொரு பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஜப்பானின் தென்மேற்கில் உள்ள ஒய்டா மாகாணத்தில் சகனோச்சி நகரத்தில் உள்ள துறைமுகத்தில் நேற்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மளமளவென பற்றி எரிந்த தீ மற்ற கட்டிடங்களுக்கும் வேகமாக பரவி அருகே உள்ள மீனவர்களின் வீடுகளுக்கும் பரவியது. இந்த தீ விபத்தில் நூற்று எழுபது கட்டிடங்கள் தீயில் எரிந்து சேதமாயின. மேலும் இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். கோவாவில் நடைபெற்று வரும் உலகக் கோப்பை செஸ் போட்டியின் காலிறுதியில் சீனாவின் வெய் யி, இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசியை இரண்டு புள்ளி ஐந்துக்கு ஒன்று புள்ளி ஐந்து என்ற புள்ளியில் வென்றார். இதன் மூலம் இந்தியாவின் எரிகைசி தொடரிலிருந்து வெளியேறினார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக ShaiHope அடித்த சதம் பத்தொன்பதாவது ஒருநாள் சதமாகும். இதன் மூலம் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக அதிக ஒருநாள் சதங்கள் அடித்தவர்கள் பட்டியலில் பிரையன் லாராவின் சாதனையை ShaiHope சமன் செய்துள்ளார். இந்த பட்டியலில் இருபத்தைந்து சதங்களுடன் கிறிஸ் கெயில் முதலிடத்தில் உள்ளார்.